திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்வீங்களா? நான் சார் சொல்லுங்க, நீங்க எதுக்கு போஸ்டர் கிழிக்கிறீங்க? திமுக நீங்க வேலை செய்வீங்களா? நான் கேட்கறேன். இது தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுறாங்க, நீங்க பாட்டு கிழிச்சிட்டு இருக்கீங்க போஸ்டர்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் சாலையில் ஒட்டப்பட்டிருந்த அதிமுக போஸ்டர்களை கிழித்த போலீசாருடன் அப்பகுதி அதிமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போஸ்டர்களை கிழிக்கும் அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது என அதிமுகவினர் போலீசாரை வார்த்தைகளால் வசைப்பாடிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்க ஒட்டுறோம். இதை வந்து ரெண்டு பேரும் வந்து போலீஸ் வந்து போஸ்டர் கிழிக்கிறாங்க. வடலூர் அண்ணா திமுகவுல லைவ் போகுது, நீங்க பாருங்க, கிழிங்க. ஏங்க நீங்க எப்படி போஸ்டர்ல ஏங்க கை வைக்கிறீங்க? உங்களுக்கு ஒட்டின போஸ்டர்ல ஏங்க கை வைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கா? ஒட்டின போஸ்டர்ல ஓட்டுறதுக்கு யாரு உங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? உங்களுக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்தது போஸ்டர்ல கை வைக்கிறதுக்கு? உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுக்குறது போஸ்டர்ல கை வைக்கிறதுக்கு? என்ன நீங்க நாங்க ஏங்க பேசுறோம்? நாங்க ஏன் பேசுறோம்? நாங்க என்ன கொலை பண்றோமா, கஞ்சா வைக்கிறோமா? நாங்க ஏங்க பேசுறோம்? நீங்க ஆத்தோட பேசுறீங்க, அரசு பண்ண ரோட்ல உட்கார எல்லாரும் மாவட்டம் கூட எல்லாரும் வர சொல்லிட்டேன் நான். எல்லாரும் வராங்க அங்க. எல்லா பசங்க வர சொல்லுங்க.
திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்வீங்களா? நான் சார் சொல்லுங்க, நீங்க எதுக்கு போஸ்டர் கிழிக்கிறீங்க? திமுக நீங்க வேலை செய்வீங்களா? நான் கேட்கறேன். இது தமிழ்நாடு ஃபுல்லா போஸ்டர் ஓட்டுறாங்க, நீங்க பாட்டு கிழிச்சிட்டு இருக்கீங்க போஸ்டர். சுப்ரீம் ஆபீசர் நீங்க எதுக்கு கிழிக்கிறீங்கிற போஸ்டர்? வரட்டும், யார் வேணாலும் வரட்டும் சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.